வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ வந்து sine theta, cos theta, tan டீட்டாவோட மதிப்பு எப்படி கண்டுபிடிச்சோங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் கொசிக்கன் டீட்டா, சீக்கன் டீட்டா, காட் டீட்டாவோட மதிப்பு பார்ப்போம். இப்போது சைனோட தலைகீழி தான் கொசிக்கன். அப்போ வந்து ஜீரோவோட தலைகீழி 0/1ன்னு வரும். அப்போ வந்து எந்த நம்பரையும் ஜீரோவை எந்த நம்பராலையும் வகுத்தா, அதாவது அந்த மாதிரி வகுக்கும்போது வரையறுக்க இயலாது. ஒரு நம்பரை ஜீரோவால் வகுத்தா அது வந்து இன்ஃபினிட்டிவ். ஒரு நம்பரை, அதாவது ஜீரோவை எந்த நம்பரால் வகுத்தாலும் மதிப்பு ஜீரோ தான். ஆனால் ஒரு நம்பரை ஜீரோவால் வகுக்கும்போது நம்மளுக்கு ஆன்சர் வந்து வரையறுக்க இயலாது. அப்போ வந்து இதோட தலைகீழிங்கும் போது அது வரையறுக்க இயலாது, இன்ஃபினிட்டிவ் வந்துடும். 1/2, 1/2ஓட தலைகீழி 2, 1/√2ஓட தலைகீழி √2, √3/2ஓட தலைகீழி 2/√3, 1, 1ஓட தலைகீழி 1 தான். இப்போ சைனோட மதிப்பை வச்சு நம்ம கொசிக்கனோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து காசோட மதிப்பு நம்ம சைனோட மதிப்பை வச்சே காசோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த காசோட மதிப்பை வச்சு நம்ம சீக்கனோட மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து காஸ் டீட்டாங்கிற சீக்கன் டீட்டாங்கிறது 1/cos theta. அப்போ இந்த காசோட தலைகீழியை வச்சே நம்ம சீக்கனோட மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஒன்னோட தலைகீழி என்னது? 1. √3/2ஓட தலைகீழி 2/√3. 1/√2ஓட தலைகீழி √2. 1/2ஓட தலைகீழி 2. அப்போ ஜீரோவோட தலைகீழி, ஜீரோவை எந்த நம்பராலையும் டிவைட் பண்ண முடியாது. டிவைட் பண்ணால் வந்து நம்மளுக்கு என்னது? வரையறுக்க இயலாது அப்படின்னு தான் வரும். ஒரு நம்பரை வந்து ஜீரோவால் எந்த நம்பரையும் நம்மளால் 1/0 அப்படின்னு வந்தால் எந்த நம்பரையும் ஜீரோவால் டிவைட் பண்ண முடியாது. டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும்? இன்ஃபினிட்டிவ், வரையறுக்க இயலாது. அடுத்து பாருங்க, காட் டீட்டா. காட் டீட்டாங்கிறது டேன் டீட்டாவோட தலைகீழி தான் காட் டீட்டா. அப்போ 0, ஜீரோவோட தலைகீழி வரையறுக்க இயலாது. அடுத்து 1/√3ஓட தலைகீழி √3, ஒன்னோட தலைகீழி 1, √3ஓட தலைகீழி 1/√3. அப்புறம் இங்கே வரையறுக்க இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க. வரையறுக்க இயலாதுன்னா மதிப்பு என்னது? 1/0ன்னு அர்த்தம். வரையறுக்க இயலாதுன்னா 1/0. எந்த ஒரு நம்பரை வந்து ஜீரோவால் நம்ம வந்து வகுக்கிறது தான் வந்து வரையறுக்க இயலாது. அப்போ 1/0 ஈக்குவல் டு இதோட தலைகீழி 0/1. 0/1ன்னா அதோட மதிப்பு 0. ஒரு நம்பரை வந்து ஜீரோவால் வகுக்க முடியாது. ஆனால் ஒரு நம்பர் ஜீரோவை ஒரு நம்பரால் வகுக்கும் போது மதிப்பு 0. அப்போ காட்டோட மதிப்பு என்னது? வரையறுக்க இயலாது, √3, 1, 1/√3, 0ன்னு வந்துருச்சு.